ஸ்ரீ மகாலட்சுமி 108 போற்றி மந்திரங்கள். ஸ்ரீ மகாலட்சுமி தேவியை மனமுருகி வேண்டி இந்த 108 போற்றி மந்திரங்களை தினமும் கூறி அல்லது வெள்ளிக்கிழமைகளில் வரலட்சுமி நோன்பு அன்று குங்கும அர்ச்சனை செய்யும் போது படித்து வந்தால் நம் வாழ்வு வறுமை இல்லாமல் கஷ்டமற்ற சுக வாழ்வாகவும் எல்லாவித வசதிகளுடனும் சகல ஐஸ்வர்யங்களுடனும் சுபிக்ஷமாக இருக்கும் என்பது உறுதி. இந்த மந்திரங்களை ஜபிப்பதால் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியானவள் நமக்கு எல்லாவித ஞானமும் அருட்செல்வமும் பொருட்செல்வமும் தந்து சௌபாக்கியமும் சுகமும் தந்து அருள் புரிவாள். ஓம் மகாலட்சுமி அன்னையே போற்றிவோம். ஓம் மகாவிஷ்ணு பிரியே போற்றிவோம். ஓம் மகாவிஷ்ணு பத்னியே போற்றிவோம். ஓம் மகாதேவ தேவி போற்றிவோம். ஓம் சிங்கார ரூபிணி தேவியே போற்றிவோம். ஓம் பூங்கரத்தில் தனமருளும் தேவியே போற்றிவோம். ஓம் ஐங்கரன் துதித்த தேவியே போற்றிவோம். ஓம் ஸ்ரீரங்க மகாலட்சுமியே போற்றிவோம். ஓம் பசுவில் பாலா தயா சாகரியே போற்றிவோம். ஓம் சிசுவில் உயிராகும் உன்னதமே போற்றிவோம். ஓம் வீசு தென்றலின் சூட்சமமே போற்றிவோம். ஓம் பேசும் தெய்வ பெருந்தேவியே போற்றிவோம். ஓம் அமுதக்கடலின் மகளே போற்றிவோம். ஓம் குமுதமலர் வாசப்பிரியா போற்றிவோம். ஓம் சந்திரன் தங்கையே போற்றிவோம். ஓம் இந்திரன் துதிக்கும் தனலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் யானை முகத்தில் வாசம் புரிபவளே போற்றிவோம். ஓம் பானை வயிற்றோனே போற்றுபவளே போற்றிவோம். ஓம் மலரில் மணமான பூதேவி போற்றிவோம். ஓம் அலர்மேல் மங்கையே அன்னையே போற்றிவோம். ஓம் அன்பின் சிகரமே சந்தான லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் பண்பின் உருவே விஜயலக்ஷ்மி போற்றிவோம். ஓம் மாண்புடை மகாலட்சுமியே போற்றிவோம். ஓம் தேனினும் இனிய திவ்யலக்ஷ்மி போற்றிவோம். ஓம் மான்விழி அழகே மாதவன் மயலே போற்றிவோம். ஓம் வான்மதி சகோதரியே லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் காணும் இடம் எல்லாம் நீயே தாயே போற்றிவோம். ஓம் ஸ்ரீனிவாசனின் சௌபாக்கிய லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் சித்தம் குளிர அழைக்கிறேன் வருகவே போற்றிவோம். ஓம் வித்தக நாயகியே வித்யா லக்ஷ்மி போற்றிவோம். ஓம் நித்தம் துதித்தேன் நின்னையே வருகவே போற்றிவோம். ஓம் பித்தானேன் தேவி நின்மேல் மகாலட்சுமியே போற்றிவோம். ஓம் துயர் துடைப்பாய் தனலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் உயர்கதி அளிப்பாய் வாழ்விலே வேணியே போற்றிவோம். ஓம் ஏழ்மை நீங்கிட அருள்கவே போற்றிவோம். ஓம் மேன்மை அடைய ஆசியருள்வாய் போற்றிவோம். ஓம் வேத நாயகியே ஐஸ்வர்ய லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் கீதை நாயகன் காதலியே போற்றிவோம்.
ஓம் நாதகான பிரியே நந்தினியே போற்றிவோம். ஓம் நாரதர் போற்றும் அன்னையே போற்றிவோம். ஓம் விஜயலட்சுமியே போற்றிவோம். ஓம் அபயமளிக்கும் அபயலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் காருண்யமருளும் கனக மகாலட்சுமியே போற்றிவோம். ஓம் காத்தருள்வாய் மானுடத்தை தேவியே போற்றிவோம். ஓம் நாராயணன் தங்கையே தேவியே போற்றிவோம். ஓம் சீரான வாழ்வருள்வாய் செல்வமே போற்றிவோம். ஓம் வேறில்லை கதி எனக்கு வேணியே போற்றிவோம். ஓம் நீரில் தோன்றும் கமலாலய பிரியே போற்றிவோம். ஓம் கிருஷ்ணவேணியே தானியலாபமருள்வாய் தனலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் கிருஷ்ணகான பிரியே ருக்மணியே போற்றிவோம். ஓம் சீதையாய் வந்துதித்த கோதையே போற்றிவோம். ஓம் கீதை நாயகனின் ராதையே போற்றிவோம். ஓம் பாதை காட்டு செல்வ வாழ்விற்கு தேவியே போற்றிவோம். ஓம் பேதை எனது பாட்டில் விரைந்து வருகவே சக்தியே போற்றிவோம். ஓம் அழகின் பொருளே மகாலட்சுமியே போற்றிவோம். ஓம் அஷ்டலக்ஷ்மியாய் அருள்பவளே போற்றிவோம். ஓம் இஷ்டமெல்லாம் ஈடேற அருள்கவே போற்றிவோம். ஓம் நஷ்டம் தவிர்த்து நன்மையே தருகவே போற்றிவோம். ஓம் பார்க்கடலில் பள்ளி கொண்டவன் தேவியே போற்றிவோம். ஓம் பொற்பாத பூதேவி ஸ்ரீதேவி போற்றிவோம். ஓம் நற்கதி அருள்கவே மங்கள லக்ஷ்மி போற்றிவோம். ஓம் அறிவின் வடிவே போற்றி போற்றிவோம். ஓம் திருவின் திருவே போற்றி போற்றிவோம். ஓம் நெற்கதிர் செழிக்க அருள் தனலக்ஷ்மி போற்றிவோம். ஓம் பொலிவின் பொருளே போற்றி போற்றிவோம். ஓம் நலிவினை தடுத்தாட்கொள் வீரலக்ஷ்மி போற்றிவோம். ஓம் தங்கத் திருவே உருவே போற்றிவோம். ஓம் எங்கனும் செல்வமான திருமகளே போற்றிவோம். ஓம் தங்கனும் இல்லத்தில் அலைமகளே போற்றிவோம். ஓம் பொங்கனும் செல்வமெல்லாம் லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் புகழின் வடிவே பூரண லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் திகழும் ஒளியின் சுடரே தீபலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் அகலும் குளிர அருள்கவே போற்றிவோம். ஓம் ஜெகமும் மலர அருள்கவே போற்றிவோம். ஓம் தரித்திர நாசினியே ஐஸ்வர்ய லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் அரிதிருமாலின் அருந்தலைவியே லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் புரிகவே கருணை சொர்ணலக்ஷ்மி போற்றிவோம். ஓம் பொழிகவே செல்வம் கஜலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் குறைவிலா செல்வமளி சியாமளி போற்றிவோம். ஓம் நிறைவருள் நிமலையே ஸ்ரீதேவி போற்றிவோம். ஓம் தனமருள வருகவே தனலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் மனமுவந்து சொரிகவே தானிய லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் மங்கள வடிவே திருமகளே வருகவே போற்றிவோம். ஓம் செங்கமலத்தில் அமர்தேவி தாமரை செல்வியே போற்றிவோம். ஓம் பாவம் நீக்கும் பத்மலோச்சனியே போற்றிவோம். ஓம் பிறை நிலவின் சகோதரியே போற்றிவோம். ஓம் மகாவிஷ்ணுவின் மார்பில் அமர்ந்த ஸ்ரீதேவியே போற்றிவோம்.
ஓம் ஆனந்த ரூபிணியே அன்னலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் தூய்மையின் பிறப்பிடமே சொர்ணலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் மகாகாளிக்கருளும் மகாலட்சுமியே போற்றிவோம். ஓம் பத்ம சுந்தரியே ராஜலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் பத்ம பிரியே சீதா லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் பத்மநாப பிரியே திரிபுரலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் கனகதாரா தோத்திர பிரியே போற்றிவோம். ஓம் பத்மினியே தனதான்ய லக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் பொன்மாரி பொழிகவே போற்றிவோம். ஓம் நானிலம் தழைக்க நீ நிலம் தருகவே போற்றிவோம். ஓம் தீப லக்ஷ்மியே திருச்சுடரே போற்றிவோம். ஓம் யோகலக்ஷ்மியே சுபரூபிணியே போற்றிவோம். ஓம் நாகலக்ஷ்மியே நவரத்தினமே போற்றிவோம். ஓம் சகல சித்தி அளிக்கும் ஆதிலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் தானியம் அருளும் தானியலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் வீரமளிக்கும் தைரியலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் சந்தான வரமளிக்கும் சந்தானலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் புவியான வரமருளும் கஜலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் வெற்றி அருள் விஜயலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் சௌபாக்கிய அருள் வித்யாலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் செல்வம் அளிக்கும் தனலக்ஷ்மியே போற்றிவோம். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேர தேவே சர்வ சௌபாக்கியதாயினே சௌக்கியம் சௌக்கியம் ச சாதுர்யம் தேஹி மே சௌமியநாயக. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.